மந்திர முயல். ஒரு அழகான கிராமத்தில் கவின் என்ற சிறுவன் இருந்தான். அவன் மிகவும் சுட்டி, ஆனால் எதற்கும் பயப்பட மாட்டான். ஒரு நாள் அவன் விளையாடிக் கொண்டே ஊரெல்லையில் இருந்த மாய காட்டுக்குள் நுழைந்து விட்டான். அந்த காட்டை பற்றி சொன்னால் ஊரே பயப்படும். ஏனென்றால் அங்கு மரங்கள் பேசும், பூக்கள் பாடும். காட்டுக்குள் சென்ற கவினுக்கு ஒரு விசித்திரமான சத்தம் கேட்டது. ஒரு பெரிய புதருக்கு பின்னால் ஒரு முயல் அமர்ந்து அழுது கொண்டிருந்தது. அந்த முயல் சாதாரண முயல் அல்ல. அதற்கு பளபளக்கும் நீல நிற காதுகள் இருந்தன. கவின் மெதுவாக சென்று, ஏன் அழுகிறாய் என்று கேட்டான். முயல் திடுக்கிட்டு, உனக்கு நான் பேசுவது புரிகிறதா? என் பெயர் சின்னு. நான் என் பாதையை மறந்துவிட்டேன். இந்த காட்டில் உள்ள வைரக்கல்லை யாராவது தொட்டு விட்டால்தான் நான் மீண்டும் என் வீட்டிற்கு போக முடியும் என்றது. கவின் சின்ன முயலுக்கு உதவ முடிவெடுத்தான். அவர்கள் இருவரும் காற்றுக்குள் ஆழமாக சென்றனர். வழியில் ஒரு பெரிய சிங்கம் குறுக்கிட்டது. ஆனால் அந்த சிங்கம் கர்ஜிக்கவில்லை. அது தன் பல்வலியில் துடித்து கொண்டிருந்தது. கவின் பயப்படாமல் சிங்கத்தின் அருகே சென்று அந்த பல் சிக்கியிருந்த ஒரு பெரிய முள்ளை அகற்றிவிட்டான். சிங்கம் நன்றியாக அவர்களுக்கு ஒரு ரகசியத்தை சொன்னது. முன்னால் ஒரு பெரிய ஆறு வரும், அதில் கற்களை மட்டும் நம்பி பாலம் அமையுங்கள். அவர்கள் சொன்னது போலவே ஒரு ஆறு வந்தது. அதில் தண்ணீர் இல்லை, மாறாக வண்ண குமிழிகள் ஓடிக்கொண்டிருந்தன. கவின் அங்கிருந்த மந்திர கற்களை ஒன்றின் பின் ஒன்றாக அடுக்கினான். சின்ன முயல் அதன் மீது துள்ளி குதித்து சென்றது. இறுதியில் அவர்கள் ஒரு பெரிய மரத்தின் அடியில் இருந்த வைரக்கல்லை அடைந்தனர். கவின் அதை தொட்டவுடன் காடே பிரகாசமாக மின்னியது. சின்ன முயல் தன் மந்திர சக்தியை மீண்டும் பெற்றது. அது கவினுக்கு ஒரு மந்திர பழத்தை கொடுத்தது. இதை சாப்பிட்டால் உனக்கு எப்போதும் தைரியம் குறையாது என்று கூறி அவனை பத்திரமாக கிராமத்தின் எல்லையில் விட்டது. கவின் வீட்டுக்கு திரும்பிய போது அவனிடம் பயமில்லை, மாறாக ஒரு புதிய நண்பனும் பெரிய தன்னம்பிக்கையும் இருந்தது.